எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மாதவன். நான் வந்து ஹேரை பற்றி நேச்சுரலான நிறைய ரிசர்ச், ஹேர் ரிலேட்டடான எல்லா விஷயத்தையும் நான் என் நேச்சுரலான முறையில் நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்ருக்கேன். கடந்த ஒரு அஞ்சு ஃபைவ் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஹேர் ரீக்ரோத்துக்கான நிறைய ப்ராடக்ட்ஸ், அதாவது நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்கான haircare சென்டரும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ரிலேட்டடான எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இருக்கும். பிஆர்பி, ஜிஎஃப்சி, இன்னும் நிறைய ட்ரீட்மெண்ட், ஹேர் க்ரோத்துக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே அவைலபிள் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இப்போது மற்ற ப்ராடக்ட்டுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நான் நிறைய ஆயில் யூஸ் பண்ணேன், rabbit hair oil use பண்ணேன், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயில். இப்போ நான் கொடுக்குறது வந்து ஆயில் மாதிரி கிடையாது. நான் கொடுக்குறது பார்த்திங்கன்னா மெடிசன். இப்போ இதை எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு ஐடி ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா, hair transplant பண்ணவங்க இல்லை பண்ணியிருக்கவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். hair transplant பண்ணியிருந்தாங்கன்னா இப்போது அவங்க பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக நிறைய ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும், ஸ்கின்னு மாதிரி ஃபா ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும், பொடுகு மாதிரி தெரியும். அது நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்களான்னு எனக்கு தெரில, ஆனால் ஒரு சிலவங்க நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. அதை பாருங்கள். hair transplant பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த நீங்கள் முன்னத்தியில் பார்க்கலாம், இல்லை பண்ண இடத்துல பார்க்கலாம். இதுதான் உங்களுக்கு வந்து அந்த ஹேர் க்ரோத் ஆகுறன்றதுக்கான ஒரு அடையாளம்னு வச்சுக்கலாம். hair transplant சர்ஜரி எப்படி பண்ணுவாங்கன்னா, நீடியில் வச்சு தலையில் ஹோல்ஸ் பண்ணி அந்த ஹோல்ஸில் பின்னாடி இருந்து எடுத்து அந்த ஹேர் ரூட்டை உள்ளே செலுத்துவாங்க, நட்டு வைப்பாங்கன்னு சொல்லுங்கள் சொல்லலாம், சரிங்களா? அது வழியாக முடி மறுபடியும் வளர ஆரம்பிக்கும். இதுதான் hair transplant முறை. இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்மளுக்கு முடி கொட்டுதில்ல. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, முடி ஒரு நாளைக்கு இவ்வளோ ஃபால் ஆகுது அவ்வளோ ஃபால் ஆகுதுன்னு. முடி கொட்டுறதை பற்றி பிரச்சனை இல்லை, முடி கொட்டிட்டு வளர்ந்துடணும், அதுதான் ப்ராப்ளம். எல்லாருக்குமே இயற்கையாகவே முடி கொட்டம் வளரும், முடி கொட்டம் வளரும். முடியிற ப்ராசஸே அதுதான், நேச்சரே அதுதான். இப்போ கொட்டிட்டு வளராமல் போது ரெண்டு டைப் தான். ஒன்று கொட்டிட்டு வளர லேட் ஆகிடும். வளர லேட் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வரைக்கும் முடி வளர வளர லேட் ஆகிடுச்சுன்னா, நம்மளோட அந்த ஹேர் ரூட்ஸ், நான் சொல்கிறேன்ல, அந்த ஹேர் ஹேர் வெளியே வரக்கூடிய அந்த ஹோல்ஸ், துளைகள்னு சொல்லலாம், அது வெளியே தான் முடி வெளியே வரும். அந்த இடத்துல ஸ்கின்னு ஃபார்ம் ஆகிடும். ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா அந்த முடி மறுபடியும் வெளியே வர முடியாது, அந்த இடம் ஷைனிங் ஆகிடும். இதுதான் வழுக்க, நம்ம சொட்டெல்லாம் சொல்கிறோம்ல, இதுக்கு காரணமே இதுதான். அதுக்கு என்ன வேணாலும் ரீசன் இருக்கலாம். என்ன ரீசன்னா, தூக்கம் நல்லா இல்லாமல் இருக்குது, அதே மாதிரி உடம்புல ஹீட் அதிகமாக இருக்குது, முக்கியமான விஷயம் பிளட் சப்ளை தலைக்கு குறைவாக இருக்குது. ஒரு சிலவங்களுக்கு ரத்தத்தில் சத்து கம்மியாக இருக்கும். இதனால் அது க்ரோத்து ஸ்லோவாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொட்டின முடி வளர லேட் ஆகிடும். அதனால் அந்த இடம் க்ளோஸ் ஆகி உங்களுக்கு ஷைனிங் ஆகிடும். சரிங்களா? இதை வளர வைக்கிறதுக்கு தான் நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம். hair transplant கூட பண்ணி பார்த்தோம். அதாவது முடி கொட்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு அந்தளவுக்கு கொடுக்கல, ஃபெயிலியர் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்கள் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டே பண்ணுறீங்கனாலும் எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகுமானா ஆகாது. அதுக்கும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் வேலை பார்த்தேன் ஒரு இடத்துல. அங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ், பப்ளிக் ஹோட்டல்ஸ் இருக்கும். அதாவது நின்றுக்கிட்டே சாப்பிடுவோம் பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. நிறைய ரிச் பீப்புள்ஸ்லாம் வந்து சாப்பிடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு சிலவங்க ஏஜ்லாம் கம்மியாக தான் இருக்கும், தேர்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ மற்றவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, நான் அந்த மாதிரி ஹேர் ரிலேட்டடாக எதாக இருந்தாலும் எனக்கு தெரியும். hair transplant பண்ணியிருக்காங்க. பண்ணினாலும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த பண்ண இடத்துல அப்படியே ஹேர் வந்து அப்படியே பஞ்சு மாதிரி மென்மையாகி காணாமலே போயிருக்கு. ஆனால் அது பண்ணதுக்கான அடையாளம் மட்டும் தெரியுது. இது என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட தலையை செக் பண்ணணும். இப்போது விவசாய நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தரிசு நிலத்தில் போயிட்டு இல்லை களிமண்ணில் போயிட்டு விவசாயம் பண்ண முடியுமா? அந்த இடத்துல செடியோ என்னமோ நட்டு வச்சா இல்லை வயல் இது பண்ணி வச்சிங்கன்னா பயிர் வச்சிங்கன்னா வளருமா? வளராது. அந்த மாதிரி hair transplant பண்ணாலும் அது வளர்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்குது. இப்போ எனக்கு hair transplant எனக்கு ப்ராப்ளம்னா எனக்கு வந்து poochivettuன்னு சொல்லுவாங்க, alopecia, ரவுண்ட் ரவுண்டாக அந்த முடி கொட்டும். அது ஒரு அது ஒரு விஷயம். அது வந்திருக்கும்போது நான் வந்து அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஹேர் அந்த poochivettu வந்த இடத்துல அதை சரி பண்ணாமல் அந்த இடத்துல முடியை நட்டு வச்சா வளருமான்றது செக் பண்ணுறதுக்காக தான் நான் hair transplant பண்ணேன். அந்த டைமில் அது வளரலை. அப்படியே வளர்ந்தாலும் திட்டு திட்டாக அந்த நிலம் சரியாகலை, அவ்வளோதான் விஷயம். சரிங்களா? இப்போ நான் கொடுக்குற ஆயில் எதுக்குன்னா, இப்போ முடி கொட்டி உங்களுக்கு வளராமல் போயிடுச்சு, அது எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் சரி வளராமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏர் ரூட்ஸ், அந்த முடி வெளியே இருக்கக்கூடிய அந்த துவாரங்கள் மூடி இருக்கும். அந்த துவாரங்களை ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் நான் கொடுக்குறது. நான் நான் பார்த்தீங்கன்னா நிறைய காம்பினேஷனில் ஆயில் ரெடி பண்ணேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி நான் தனிமையாக இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்ப்பேன். இந்த கொட்டின முடியை வளர வைக்கவே முடியாதா, பாசிபிளே இல்லையான்ற மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கும்போது நான் நிறைய காம்பினேஷனில் ஆயில் ரெடி பண்ணுவேன். அதாவது நிறைய ட்ரீஸை வச்சு ஃப்ளவர்ஸ் வச்சுலாம் நான் ரெடி பண்ணி ப இது பண்ணி பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஒரு காம்பினேஷனில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் கிடச்சிது.
இது வந்து கரிசலாங்கண்ணி அந்த மாதிரி ஒரு சில ஃப்ளவர் பேஸ்டு, அதாவது சன்ஃப்ளவரில் ஒரு சில ஜாதி இருக்கும், அந்த ஜ இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணுறது தான். பார்த்தீங்கன்னா இதை வந்து எங்கள் ஏரியாவில் இருக்க ஒரு சிலவங்களுக்கு ஃபுல் பால்டாக இருக்கும், அதாவது ஒரு ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே இருக்கும், ஃபுல் பால்டாக இருக்கும். அவங்களுக்கு நான் அப்ளை பண்ணி செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே, அதாவது ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே அந்த மாதிரி வச்சுக்கலாம், பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளீட்டாக முடி இல்லாத இடத்துல சின்ன சின்ன முடியாக வந்து அந்த இடம் அந்த ஷைனிங் மறைஞ்சு நிறைய முடி வளர ஆரம்பிச்சிது. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இப்படி முடியுமா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் அதை நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கே poochivettu வந்துருந்துன்னு சொன்னேன்ல, அதுலேயுமே அப்ளை பண்ணி நான் செக் பண்ணும்போது poochivettuலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்குள்ளே அந்த இடத்துல அந்த ஷைனிங் வரைஞ்சி புது முடியாக வளர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போத்துலேருந்து தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயிலை வந்து யூடியூப்பில் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. அது வந்து இப்போ வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக கொடுத்துட்ருக்கேன். இதுதான் அந்த ஹேர் ஆயிலு. ப்ளஸ் வந்து இந்த ஹேர் ஆயில் எடுத்துக்கும் போது சத்துக்கு ஒரு இது மாதிரி கொடுப்பேன் பாருங்கள். இது வந்து கடல் பாசி ஸ்ட்ராபெரி வச்சு செஞ்ச மிட்டாய் மாதிரி கொடுப்பேன் ஒன் மந்த்துக்கு. இது முப்பது பேக்கெட் இருக்கும். டெய்லி ஒரு ஒரு பேக்கெட் சாப்பிட சொல்லுவேன். ஒரு சிலவங்களுக்கு சத்து கம்மினாலே முடியோடச்சி ஸ்லோவாக இருக்கும். இதே எடுத்துக்கும்போது அவங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டையும் நான் சொல்கிற மாதிரி ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாலே போதும், நேச்சுரலாக ஹேர் ரீக்ரோத் பண்ண முடியும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி என்கிட்ட ஆயில் வாங்கியிருப்பாங்க, கொஞ்ச நாள் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஓரளவுக்கு ரிசல்ட் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கன்டினியூ பண்ணாமல் விட்டுருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆனாலும் திரும்ப நம்மக்கிட்ட தான் வருவாங்க. ஏன்னா இது எதை நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஃபைனலாக நம்ம இதை ஒரு வாட்டி என்னோடய ஆயிலு ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதோட ரிசல்ட் அளவுக்கு எதுவும் இருக்காது. ஏன்னா நேச்சுரலாக ஹேர் ரீக்ரோத் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான் நான் என் லைஃப்பில் பார்த்ததில்ல. இந்த மாதிரி இதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் வருதா இல்லையான்னு நீங்கள் ஈஸியாக செக் பண்ணலாம். hair transplant பண்ணால் என்ன உங்களுக்கு வருதோ அந்த பொடுகு மாதிரி வரும் பாருங்கள் அந்த ஹேர் ரூட்ஸ்லேருந்து. அது மாதிரி இந்த ஹேர் ரூட்ஸ் அந்த துளைகள் மறுபடியும் ஓப்பன் ஆகிறதுக்கான அறிகுறி என்னோடய ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு டூ டேஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒயிட் ஒயிட்டாக ஃபார்ம் ஆகும். அந்த ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் ஆகிறதுக்கான அந்த சிம் சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி முடி வந்து கொஞ்சம் திக், அந்த பிளாக்னஸ் அதிகமாகும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம் ஹேர் ரீக்ரோத் ஆகுதுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோடய கிளினிக்கில் ஹேர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ஜிஎஃப்சி, பிஆர்பி. அதே மாதிரி ஹேர் ரீக்ரோத்துக்கும் ஒரு சில ட்ரீட்மெண்ட் இருக்குது ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட. அதை பண்ணும்போதும் உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸை நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, இப்போல்லாம் நீங்கள் உங்கள் ஹேர் ஹேர் ட்ரீட்மெண்ட் சென்டரில் நீங்கள் இல்லைன்ற மாதிரி. நான் கொஞ்சம் வேலையாக வெளியே போயிருந்தேன். இனிமே பாருங்க, இனிமே வந்து யார் வேணாலும் வாங்க, ட்ரீட்மெண்ட் வரும்போது என்னை பார்க்கலாம் கண்டிப்பாக. என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக என்னை பார்க்கலாம். நான் ஒரு வாட்டி உங்களுக்கு எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இங்கே எங் எந்த இடத்துல பண்ணாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய இடத்துல ரொம்ப பர்ஃபெக்டாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளோட ட்ரீட்மெண்ட்.
காஸ்ட் வைஸும் எல்லா இடத்தோட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், யார் வேணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நேச்சுரலாக ஹேர் ரீக்ரோத் பண்ணணுன்னா நம்ம ஹேர் ஆயில் ப்ளஸ் இந்த நான் இப்போ சொன்னல கடல் பாசி ஸ்ட்ராபெரி வச்சு செஞ்ச மிட்டாய் மாதிரி கொடுக்கணும், அதை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஹீட்னால ஒரு சிலவங்களுக்கு ஹீட்னாலே ஸ்பெஷலாக முடி கொட்டி இருக்கும். அந்த ஹீட்டை தனித்து ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் பண்ணால் தான் அது நல்லா சீக்கிரம் வளரும். அதுக்கு வந்து நான் வந்து இந்த ரெட் கலரில் ஒரு ஆயில் கொடுப்பேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாகவே அந்த ஹேர் ஹீட்டை வந்து உடம்புல இருக்க ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி ஹேர் ரீக்ரோத் பண்ணும். அந்த மாதிரி ஹீட்னால் கொட்டி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ரெட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஷாம்பு இந்த க்ரீன் ஆயில் பேஸில் ரெடி பண்ணுது. இதுவுமே உங்களுக்கு இதை யூஸ் பண்ணும்போதும் அந்த ஒயிட் கலரில் உங்களுக்கு அந்த டெட் ஸ்கின்ஸ் ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும், ஹேர் ரீக்ரோத்தை தூண்டும். கண்டிப்பாக வீ வீட்டில் இருந்தே உங்களுக்கு நேச்சுரலாக ஹேர் ரீக்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஹேர் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துக்கணும், பிஆர்பி, ஜிஎஃப்சி ப்ளஸ் வந்து ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் பண்ணி ஹேர் ரீக்ரோத் பண்ணுறதுக்கும் லைவான ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. அதெல்லாம் அடுத்த பட்சம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல நேச்சுரலாக ஹேர் ரீக்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாங்கி, நான் சொல்கிற இந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருந்தே ஹேர் ரீக்ரோத் பண்ண முடியும். எனக்கு தலையில் ரொம்ப பிளட் சப்ளை கம்மியாக இருக்குது, ரத்தம் அதே மாதிரி ரத்தத்தில் சத்து கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன். அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நேச்சுரலாகவே உங்களுக்கு ரத்தத்தை தூண்ட முடியும் இயற்கையாகவே. அப்படிலாம் முடியாத பட்சத்தில் தான் நம்ம லைவாக treatment P R P, G F C, micro needling இந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நான் சொல்ல சொல்ல வந்தது இதுதான். ஹேர் ரீக்ரோத் நம்மளோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து ஹேர் ரீக்ரோத் ஆகுதுன்றதுக்கான சிம்டம்ஸ் இதுதான். அந்த ஹேர் நம்மளோட நீங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ண ஆரம் ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே ஒயிட் ஒயிட்டாக வரும், டெட் ஸ்கின்ஸ் ரிமூவ் ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும், உங்களுக்கு அந்த ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இது சொல்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ இது பண்ணுறேன். ஏதாவது டவுட்னா எனக்கு டைரெக்டாகவே நீங்கள் கால் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராடக்ட் வேணால் நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். நான் வந்து கொரியர்லேயே அனுப்பிச்சிடுவேன். ஒன் டேயில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும் தமிழ்நாடுனா. அதர் ஸ்டேட்னா மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி எந்த டவுட்னாலும் எனக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. அதாவது நாளைக்கு வரீங்கன்னா இன்றைக்கி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணால் போதும். டைமிங் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம நான் நேரில் வந்து செக் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். ட்ரீட்மெண்ட் வந்து எல்லா இடத்தோட உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப சேஃபாக இருக்கும். அதே மாதிரி காஸ்ட் வைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை. ஹேர் ரிலேட்டடாக என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இதே நம்பருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.